ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ நம்ம DIARYQ CHANNEL நேயர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற அனைத்து மக்களுக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டைரக்ட் D T H அந்த ஆப் மூலியமாக நம்ம வந்து எப்படி வந்து நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய டிடிஹெச்சுக்கு சன் டைரக்ட் டிடிஹெச்சுக்கு ரீசார்ஜ் பண்ணுறது, அதுவும் கம்மி விலையில் எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இந்த வீடியோவில் நான் எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது கம்மி விலையில் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆப் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளே ஸ்டோரில் சன் டைரக்ட் டிடிஹெச்னு போட்டிங்க அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் ஆப் வரும். அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து லாகின் கேட்குது பார்த்தீங்களா, register mobile number, smart card நம்பர்னு கேட்குது. ஸோ உங்களுடைய வீட்டோடைய ஸ்மார்ட் கார்டு நம்பர் என்ன அப்படிங்கிறத உங்கள் வீட்டு செட்டப் பாக்ஸில் இருக்குங்க, சைடில் இருக்கும். அந்த செட்டப் பாக்ஸில் உங்களுடைய நம்பரை நீங்கள் டைப் பண்ணணும். ஸோ உங்களுடைய நம்பரை நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஆப் வந்து லாகின்குள்ளார போகும், உங்களுடைய ப்ரொஃபைல்குள்ளார போகும். அப்போ தான் வந்து நீங்கள் எந்த ஆப்பில் வந்து நீங்கள் எந்த ஆப் மூலியமாக போனாலுமே அது காட்டாது. But Sun Direct D T H app மூலியமாக போனீங்க அப்படின்னா உங்களுடைய ரீசார்ஜ் டேட்லேருந்து நீங்கள் எந்த பேக்கில் இருக்கீங்க அப்படிங்கிறத கூட காட்டும். நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து கம்மி விலையில் எப்படி நம்ம ரீசார்ஜ் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து லாகின்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மார்ட் கார்டு நம்பர், இது வந்து என்னுடைய ஃப்ரெண்டோடைய ஸ்மார்ட் கார்டு நம்பர். நீங்கள் வந்து இதை வந்து டைப் பண்ணாதீங்க, உங்களுடைய வீட்டில் என்ன இருக்கோ அந்த ஸ்மார்ட் கார்டை நீங்கள் டைப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு ஒரு பாஸ்வேர்டு இருக்குது. இந்த பாஸ்வேர்டு வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த பாஸ்வேர்டு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ பாருங்கள், பாஸ்வேர்டு கொடுத்தோன்னுமே ஓப்பன் ஆயிடுச்சுங்க. ஸோ இப்போ பாஸ்வேர்டு ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், மேலே வந்து ஸ்மார்ட் கார்டு நம்பர் காட்டுதுங்களா உங்களுக்கு? அந்த ஸ்மார்ட் கார்டு நம்பர் மேலே கருப்பாயின்னு காட்டுது. ஸோ இதுதாங்க வந்து இந்த ஸ்மார்ட் கார்டு நம்பர் போட்டால் நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே காமிக்கும். இப்போ பாருங்கள், கரண்ட் பேக் வந்து T N thirty plus Tamil N C F plus சன்னு இருக்குது பார்த்தீங்களா. இந்த என்சிஎஃப் பேக்கு தான் வந்து மந்த்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அறுபது ரூபா தாங்க அந்த பேக்கு வந்து ஃப்ரீ சேனல் எல்லாமே வரும். அதை எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இதிலே வந்து கீழே பார்த்தீங்கன்னா, கீழே ஐக்கானை பார்த்துங்க அப்படின்னா ஹோம் இருக்குது, பேக்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா. இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். பேக்ஸுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணக்கப்புறம் பாருங்கள், லாங்குவேஜ் காட்டுது, ஹெச்டி காட்டுதுங்களா, லாங்குவேஜ் ஹெச்டி காட்டுதுங்களா. ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், லாங்குவேஜில் போய் ப்ரெஸ் பண்ணிவிட்டு செலக்ட் ஆல் கொடுத்துட்டு செலக்ட் ஆலை எடுத்துட்டு தமிழ் தமிழ் மட்டும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்ளைன்னு கொடுக்கணுங்க. இப்போ பாருங்கள், எல்லா பேக்கும் வருது. ஸோ உங்களுக்கு எல்லா பேக்கும் இப்போ வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்படியே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே போகணும், கீழே வரைக்கும் போகணும். உங்களுக்கு கீழே வரைக்கும் போனதுக்கப்புறம் என்சிஎஃப் பேக்குன்னு காட்டுது பாருங்கள்.
ஐம்பது ரூபா ஒன் மந்த்துக்குன்னு காட்டுது. இதுக்கு வந்து வியூ டீட்டெயில்னு கூட இருக்குது. அந்த டீட்டெயிலை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது ஃப்ரீ சேனல் என்னென்ன சேனல் வரும், என்னென்ன லாங்குவேஜில் எந்தெந்த சேனல் வந்து வரும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக இந்த கம்பெனியில் போட்டிருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு வந்து இப்போ தமிழ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா என்னென்ன சேனல் ஃப்ரீ சேனல் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ தமிழ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பாருங்கள், சத்தியம் டிவி, சாய் டிவி இந்த மாதிரி சேனல் ஃப்ரீ சேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. நியூஸ் சேனல். ஸோ போதுமான ஒரு ஆஃபீஸ்க்கு போதுமானதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த ஐம்பது ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி வருங்க. ஸோ இந்த பேக் வந்து உங்களுக்கு எலிஜிபிளாக இருக்கும். இது வந்து சன் டைரக்ட் ஆப் மூலியமாக நீங்கள் ரீசார்ஜ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய பக்கத்தில் இருக்க சன் டைரக்ட் D T H distributor மூலியமாகவும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம வெளியில் வந்துட்டு இது வந்து சிம்பிள் தான். உங்களுக்கு இந்த பேக்கை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். எஸ்ன்னு கொடுத்துட்டு இப்போ பாருங்கள், கன்ஃபார்ம் நான் கொடுத்தேன்னா அடுத்த பேஜ் எங்கே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கீழே காமிக்குது பார்த்தீங்களா, டோட்டல் வந்து ஃபிஃப்டி ருபீஸுன்னு காமிக்குது பார்த்தீங்களா. இது ரீசார்ஜுன்னு கொடுத்தேன் அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ காட்டுது, ஐம்பத்தி ஒம்பது ரூபா காட்டுதுங்க. ஸோ இது வந்து நீங்கள் வந்து உங்களுடைய டெபிட் கார்டோ கிரெடிட் கார்டோ இல்லை நெட் பேங்கிங் மூலியமாக நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். நான் இப்போ பண்ண முடியாது. என்ன காரணம்னா எனக்கு ஆல்ரெடி இந்த பேக் ஆக்டிவேட்டில் இருக்கிறனால பண்ண முடியாது. இந்த ஸ்மார்ட் கார்டு நம்பரில் ஆக்டிவேட்டில் இருக்குது, அதனால் பண்ண முடியாது. இது வந்து உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன். இந்த பேக்கு நீங்கள் கேட்டு பாருங்கள். என்சிஎஃப் பேக்கு ஒன் மந்த்துக்கு ஐம்பத்தி ஒம்பது ரூபா தான். ஃப்ரீ சேனல் மட்டும் அவைலபிளாக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.